Shavendra Silva இராணுவ தளபதியாக இருந்த காலத்தில் வலுக்கட்டாயமாக தமிழ் மக்களுடைய நிலத்திலே ஆக்கிரமித்து உருவாக்கப்பட்ட இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்றது இந்த காணி உரிமையாளர்கள் மக்களுடைய கோரிக்கை. ஆகவே ஒரு நியாயபூர்வமான அவருடைய கோரிக்கையை அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரசு பல ஆலயங்கள், குறிப்பாக வசாவிளான், தோலகட்டி, மயிலிட்டி, தையிட்டி போன்ற பிரதேசங்களில் இருக்கின்ற பல கிறிஸ்தவ தேவாலயங்கள், இந்து ஆலயங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிற்பாடு அதுவரையும் அது முழுமையான ஆலயமாக இருந்த பொழுது கூட குறிப்பாக காணிக்கை மாதா கோயில், பிள்ளையார் ஆலயம், கண்ணையம்மன் ஆலயம், வைரவர் கோயில்கள் இன்று தரைமட்டமாகவே இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஆயிரத்தி எண்ணூறுகளில் அமைக்கப்பட்ட பல ஆலயங்கள் இன்று வரலாறு இல்லாமல் அழிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஒரு குறிப்பிட்ட நாலு ஆண்டுகளுக்குள் அமைக்கப்பட்ட விகாரியை உடைக்க இயலாது, அகற்ற இயலாது என்றால் நூற்றி ஐம்பது இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயங்களை என்ன அடிப்படையில் இந்த அரசாங்கம் தன்னுடைய இராணுவத்தை பயன்படுத்தி அழித்திருந்தது? ஆகவே இது ஒரு மோசமான. இன்று தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்ற வேண்டும் என்பதற்காக மக்கள் இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கிறார்கள். குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பதிமூன்று கிராம அலுவலர் பிரிவுகளைச் சேர்ந்த காணிகள் வலுக்கட்டாயமாக இராணுவத்தால் பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடங்களிலே மிக முக்கியமாக இந்த தையிட்டி விகாரை ஒரு தனியாருடைய காணியிலே அமைக்கப்பட்டு அந்த சுற்றி இருக்கிற இருபது ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளை வலுக்கட்டாயமாக பறிப்பதற்காக அரசாங்கம் தொடர் முயற்சிகளை இந்த அரசும் அரசோடு சேர்ந்த பௌத்த இயந்திரமும் செயல்படுத்தி கொண்டே இருக்கின்றது. இதனை எதிர்க்கின்ற மக்கள் கடுமையாக தண்டிக்கப்படுகிறார்கள், பாதிக்கப்படுகின்றார்கள். இது தொடர்பாக ஜனநாயக வழியிலே முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டங்களை அடக்குமுறையாக போலீசாரை வைத்து செய்வதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது. குறிப்பாக இன்று இந்த போராட்டத்துக்கு வருகை தந்த ஒவ்வொருவரும் பதிவு செய்யப்பட்டார்கள். முன்னுக்கு தெருவிலேயே வைத்து பதிவு செய்யப்பட்டார்கள். அந்த பதிவு என்பது சாதாரணமாக அவருடைய அடையாள அட்டையை கொடுக்கிற பொழுது, இல்லை அடையாள அட்டை வேண்டாம், உன்னுடைய சாரதி அனுமதி பத்திரத்தை தாரும் என்று சாரதி சாரதி அனுமதி பத்திரத்தினூடாக பதிவு செய்யப்பட்டார்கள். அதற்கான காரணம், அவர்கள் ஒரு வாகனத்தை செலுத்துகிற பொழுதோ அல்லது ஒரு மோட்டார் சைக்கிள் செல்லுகிற பொழுதோ இங்கு ஒரு இடத்தில் அவர்கள் தாக்கப்படுவதற்கு அல்லது கைது செய்யப்படுவதற்கு அல்லது பழிவாங்கப்படுவதற்கான ஒரு முயற்சியாகவே இன்று சாரதி அனுமதி பத்திரத்தை ஒரு பதிவாக அவர்கள் மேற்கொண்டிருப்பதை எங்களால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இது ஒரு நீண்ட நாள் போராட்டம். உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த பொழுது மக்கள் இந்த இடங்களுக்கு செல்ல முடியாத காலத்தில் கொரோனாவை பயன்படுத்தி கொண்டு சவேந்திர சில்வா இராணுவ தளபதியாக இருந்த காலத்தில் வலுக்கட்டாயமாக தமிழ் மக்களுடைய நிலத்திலே ஆக்கிரமித்து உருவாக்கப்பட்ட இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்றது இந்த காணி உரிமையாளர்கள் மக்களுடைய கோரிக்கை. ஆகவே ஒரு நியாயபூர்வமான அவருடைய கோரிக்கையை அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரசு பல ஆலயங்கள், குறிப்பாக வசாவிளான், தோலகட்டி, மயிலிட்டி, தையிட்டி போன்ற பிரதேசங்களில் இருக்கின்ற பல கிறிஸ்தவ தேவாலயங்கள், இந்து ஆலயங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிற்பாடு, அதுவரையும் அது முழுமையான ஆலயமாக இருந்த பொழுது கூட குறிப்பாக காணிக்கை மாதா கோயில், பிள்ளையார் ஆலயம், கண்ணையம்மன் ஆலயம், வைரவர் கோயில்கள் இன்று தரைமட்டமாகவே இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஆயிரத்தி எண்ணூறுகளில் அமைக்கப்பட்ட பல ஆலயங்கள் இன்று வரலாறு இல்லாமல் அழிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஒரு குறிப்பிட்ட நாலு ஆண்டுகளுக்குள் அமைக்கப்பட்ட விகாரியை உடைக்க இயலாது, அகற்ற இயலாது என்றால் நூற்றி ஐம்பது இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயங்களை என்ன அடிப்படையில் இந்த அரசாங்கம் தன்னுடைய இராணுவத்தை பயன்படுத்தி அழித்திருந்தது? ஆகவே இது ஒரு மோசமான தமிழ் மக்கள் மீதான மிகப்பெரிய ஒரு வன்முறை. அது தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்படுகின்ற இன அழிப்பினுடைய ஒரு வடிவம். இந்த நிலங்களை பறிப்பது, அவருடைய வணக்க முறைகளை இல்லாமல் செய்வது, அவர்களை தொடர்ந்தும் அனாதைகளாகவே இந்த நிலங்களில் வைத்திருப்பது அரசாங்கத்தினுடைய தொடர்ந்து வருகின்ற அரசுகளுடைய செயல்பாடுகளாகவே தென்படுகிறது. எந்த அரசு மாறி வந்தாலும் அவர்களிடம் இருக்கிற எண்ணங்களும் சிந்தனைகளும் மாறவில்லை என்பதையே இன்றைய இந்த நிலப்பாடுகளும் தெளிவுபடுத்துகின்றன. போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கிலே குவிக்கப்பட்டு மக்களுடைய அறவழியிலான தர்மம் சார்ந்த ஜனநாயக போராட்டம் நசுக்க முனைகிறார்கள். அதனை விட அவர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள். இந்த அளவுக்கு மத்தியிலும் மக்கள் இன்று திரண்டு தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு நியாயமான தர்மத்தின் வழியிலான அறம் சார்ந்த போராட்டம். நியாயமாக இது வெல்லும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு.
அஹ் நிச்சயமாக, அதாவது குறிப்பாக இந்த விவகாரம் தொடர்பாக நாகவிகாரனுடைய தேரர் சாதகமான கருத்துக்களை வழங்கியிருக்கிறார். அதே நேரத்தில் திசவிகாரனுடைய தேரரும் ஒரு சில கருத்துக்களை வழங்கியிருக்கிறார். இதனை எப்படி பார்க்கிறீர்கள்?
இல்லை, நான் யாழ்ப்பாணம் நாக நயினாதீவு நாகவிகாராதிபதியினுடைய கருத்துக்களை நாங்கள் வரவேற்கிறோம். அவர் யதார்த்தத்தை புரிந்து கதைக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். அவர் நீண்ட காலம் யாழ்ப்பாண மக்களோடும் இருந்ததன் வகையிலே அவர் அதனை சொல்லுவதற்கான ஒரு காரணம் இருக்கலாம். அதே போல யாழ்ப்பாணம் நாகவிகாரையினுடைய விகாராதிபதியும் ஒரு பக்கம் சார்ந்து சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். நான் இரண்டையும் செய்திகளிலே பார்த்திருந்தேன். குறிப்பாக அவர்களுக்குள்ளும் மத வேறுபாடுகள் உண்டு. அவர்களுக்கு அஸ்கிரிய, மல்வத்த போன்ற பல்வேறுபட்ட மத பிரிவுகளுக்குள்ளேயும் அவர்களுக்குள் இதை பேச முடியாமல் இருக்கிறார்கள். ஆகவே இந்த திசவிகாரை என்பது இன்னொரு மத பிரிவுக்குரியதாக காணப்படுகின்றது. ஆனால் அதை வைத்துக்கொண்டு அவர்கள் தங்களுக்குள் தாங்கள் தப்பித்துக் கொள்வதற்கான பேச்சுக்களை நடத்துகிறார்களே தவிர நியாயமான ஒரு கோரிக்கையை முன்வைத்து அதனை செய்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஆனால் நாங்கள் அதனைத்தான் முன்னுரிமையாக பார்க்கிறோம். தெளிவாக இந்த இடத்தை விடுவித்து மக்களிடம் ஒப்படைக்கின்ற முயற்சியை விகாராதிபதிகளும் செய்வார்களாக இருந்தால் வரலாற்றில் பௌத்த பிக்குகளும் நேர்மையானவர்கள், கண்ணியம் மிக்கவர்கள், புத்த பகவானுடைய பிள்ளைகள் என்ற இடத்தை அவர்கள் பிடிப்பார்கள்.
இலங்கை போன்ற ஒரு நாட்டை பொறுத்தவரை அஹ், ஸ்ரீலங்காவினுடைய ஆட்சியாளர்களோடு அஹ், சிங்கள பௌத்த தேரர்களுடைய நடவடிக்கையும் அஹ், நகர்வுகளும் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆக இந்த விவகாரத்தில் இவர்களுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்படும் என்று நம்புகிறீர்களா?
சிங்கள பௌத்த நாடு. இங்கு குறிப்பாக ஒரு பௌத்த கோயில் இருந்தால் அதுக்கு உடனடியாக உறுதி வழங்க வேண்டும் என்று இலங்கையில் இருக்கிற எந்த தலைவர்களும் முயற்சிக்கிறார்கள். இது எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சி தலைவராக இருந்தாலும் அவர்கள் சொல்லுவதெல்லாம் இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு பௌத்த விகாரிகளுக்கும் அறுதி உறுதி கொடுக்கிறார்கள். ஆனால் பௌத்த தேவ இருக்கின்ற கத்தோலிக்க தேவாலயங்கள் அல்லது இந்து தேவாலயங்கள், இந்து ஆலயங்களுக்கு லீசிங்கில் தான் எடுக்கலாம். ஆகவே இது இந்த நாட்டில் இருக்கின்ற வணக்க முறையில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு வேறுபாடு. ஒரு சைவ இந்து மக்கள் வாழுகின்ற ஆலயங்கள் காலங்காலமாக வரலாறுகளை கொண்ட ஆலயங்களுடைய நிலத்துக்கு லீசிங் தான், குத்தகை அடிப்படையில் தான் அவர்கள் அந்த நிலத்தை பெற்றுக்கொள்ளலாம். அவர்கள் வருடம் வருடம் அதுக்கான லீசிங் குத்தகை பணத்தை கட்ட வேண்டும். ஆனால் ஒரு பௌத்த தேவாலயம் இருக்கிற இடத்துக்கு மட்டும் அறுதி உறுதி வழங்கப்படுகிறது. அது இது ஒரு மோசமானது. இங்கிருக்கிற மதங்கள் புறக்கணிக்கப்படுகிறது, மத வணக்கங்கள் நிந்திக்கப்படுகிறது. இதனூடாக ஒரு இன வேறுபாடு இருக்கிறது, வெவ்வேறுபட்ட இனங்கள் வாழுகின்றன என்ற செய்தி மிக தெளிவாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த அரசாங்கங்கள் மாறினாலும் அரசாங்கத்தினுடைய தலைவர்கள் மாறலாம், ஆனால் அரச இயந்திரம் என்பது எப்பொழுதும் தொடர்ச்சியாக தன்னுடைய அந்த ஆக்கிரமிப்பையும் தமிழர்கள் மீதான இனக்குரோதங்களையும் தொடர்ந்து செயல்படுத்துகிறது என்பது வெளிப்படையாக தெரிகிறது.
நிச்சயமாக, அதாவது யாழ்ப்பாண தமிழ் மக்களுக்கு மாத்திரமில்லாமல் வடகிழக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய எல்லோருக்குமான ஒரு பொதுவான பிரச்சனையாக இது காணப்படுகிறது. ஆனால் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கின்ற மக்களுடைய எண்ணிக்கை என்பது சொல்லிக் கொள்ளுகின்ற அளவுக்கு போதுமானதாக இல்லை. மக்களுடைய தன்னெழுச்சியையும் அல்லது மக்களை ஒரு வழிப்படுத்த வேண்டிய அரசியல் தலைமைகளுடைய பொறுப்பு சரியாக இங்கு நிறைவேற்றப்படுகிறதா?
ஆக்கள் தொகுதியான் ஒரு போராட்டத்தை தீர்மானிப்பது என்பதல்ல. முதலாவது மன வலிமை முக்கியமானது, தைரியம் முக்கியமானது. அந்த அடிப்படையிலே வருகை தந்திருக்கிறவர்களே பெரிய ஒரு விஷயம்தான். இன்றைய காலகட்டத்திலே அதுக்குரிய தைரியம் துணிச்சலோடு வந்து இந்த போராட்டத்திலே மக்கள் பங்கு கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அழைக்கப்பட்ட காணி உரிமையாளர்கள் மற்றும் பலர் அழைத்த வேண்டுகோள்களுக்கு இணங்க மக்கள் இங்கு திரண்டிருக்கிறார்கள். ஆனால் தொடர்ச்சியாக இன்னும் இன்னும் அதை புரிந்து கொள்ளுகின்ற பொழுது இது வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்களுடைய உரிமையினுடைய அடையாளமாக இருப்பதனால் தொடர்ந்தும் அந்த போராட்டத்திலே மக்கள் பங்கு கொள்வார்கள். அவருடைய அந்த முயற்சியும் அவர்கள் எண்ணங்களும் அடுத்து வரும் அடுத்தடுத்த போராட்டங்கள் இது இன்னும் ஒரு எழுச்சி பெறக்கூடிய வாய்ப்புகளை இன்னும் வெளிப்படையாக தரும்.
நன்றி.
நன்றி நன்றி.